ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வெளிநாட்டில் குவைத்தில், குறிப்பாக சொல்ல போனால் குவைத்தில் இந்த ஸ்வீட் பாக்ஸை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஸ்வீட் பாக்ஸில் விதவிதமாக ஸ்வீட்டை வச்சு, ஆனால் அதை பேக் பண்ணியிருக்க இந்த பாக்ஸே பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டை விட விலை அதிகமாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்ப்போம் வாங்க. Welcome to K J family. Hi friends, எப்படி எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நமக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸு கிடச்சிச்சு. அதை வந்து வாங்கிட்டு வந்து அதை திறந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்குறதுக்கே ஒரு கலர்ஃபுல்லாக டிசைனாக சூப்பராக அழகாக இருந்துச்சு. இதை பேக் பண்ணியிருக்க இந்த பாக்ஸே வந்து ஒரு பணப்பெட்டி மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு இந்த பாக்ஸை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்வீட்டை விட இந்த பாக்ஸுக்கே ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணும் போல இருக்குது. நம்ம ஊராக இருந்தால் இந்த பாக்ஸே ஒரு இரநூறு முந்நூறுரூவா வரும். அந்த அளவுக்கு டிசைனாக அழகாக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த ஸ்வீட்டில் பாருங்கள், அதை வைக்கிறதுக்கு அந்த அச்சுகள் ஷேப், ஸ்வீட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஷேப் ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக கொஞ்சம் பிஸ்கட் ஐட்டங்கள் ரொம்ப இனிப்பாகவும் உள்ளது, கொஞ்சம் லைட்டாக சால்ட் உள்ளது. அது இல்லாமல் சாக்லேட் ஐட்டங்கள், அது இல்லாமல் பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழத்தை உள்ள கொட்டையை எடுத்துட்டு அதில் வந்து நட்ஸ் வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் பேரிச்சம்பழத்துக்கு ஒரு மேலே ஒரு கோடிங் கொடுத்துருக்காங்க. ஸ்வீட்லாம் வந்து சாப்பிட்டு பார்த்தா பயங்கரமாக இருக்குது. அதாவது ரொம்ப இனிப்பாகவும் தித்திப்பாகவும் இருக்குது. ஒரு சில அந்த ஒயிட் கலரில் உள்ள பிஸ்கட்டு கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருக்குது. மற்றபடி இந்த சாக்லேட் இதெல்லாம் பயங்கர இனிப்பாக இருக்குது. டோனட் மாதிரி ஒரு ஸ்வீட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகே, நல்லாயிருக்கு. ஸ்வீட்லாம் பார்க்கும்போது சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் நல்லா அழகாக இருக்குது. இதனுடைய ரேட்டு என்னங்கிறது தெரியல. இது இல்லாமல் இந்த பாக்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்வீட்டோடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்வீட்டுடைய நேம், இதனுடைய பேர் என்ன அப்படிங்கிறது. ஏன்னா அடுத்த முறை அவங்க வாங்கணுன்னா அதை மென்ஷன் பண்ணி அழகாக வாங்கலாம். ஏன்னா நம்ம ஊரில் மாதிரி உள்ள குறைந்த அளவு ஒரே மாதிரியான ஸ்வீட்டுகள் இருக்காது. இங்கே பல விதமான நிறைய ஸ்வீட்டுகள் இருக்குது. அதுக்கு பேர்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி அதனுடைய பேரை கொடுத்துட்டு, அது இல்லாமல் அதனுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் வந்து இங்கிலீஷில் கொடுத்து, அது இல்லாமல் பக்கத்தில் அரபிலையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதனுடைய நியூட்ரிஷன் வேல்யூவும் கொடுத்துருக்காங்க. இது இது முடிஞ்சதுக்கப்புறம் இதனுடைய டேட்டா பேக்கிங், எக்ஸ்பைரி டேட்டு, அந்த மாதிரி அதை அதனுடைய டீட்டெயிலையும் கொடுத்துருக்காங்க. பார்கோடு முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதனோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பது கிராம் தான். ஆனால் டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக நல்லாயிருக்கு, ஒர்த்தாகவும் இருக்குது. இது போல் நல்ல ஒரு டீட்டெயிலாக எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.